நான் மோசமான மாப்புறம் வெள்ளிக்கூடம் எடுத்து வெள்ளி குடம் எடுத்து ஏமச்சான் கோமாளி ஏமச்சாம் கோமாளி இந்த சின்ன பொண்ணு இவ செவத்த பொண்ணு செவத்த பொண்ணு சின்ன பொண்ணு சின்ன பொண்ணு செவத்த பொண்ணு செவத்த பொட்டு

வந்து என்ன வெள்ளாட்டில் பால் குடிக்கிற மாதிரி என்ன பழக்கம் என்னதான் வேற பஸ்ல டிக்கெட் எடுக்கிற மாதிரி நல்லா இருக்கு

சந்தூர் எந்த ஊர் குறுக்க விழுந்து ஓடி உள்ள இங்க வாங்க என் அருகில் வாங்க பக்தி மிகுந்த அந்த நாடகம் அப்படியே மணி ஆயிடுச்சு இதுக்கு மேலே எழுத்துன்னா என்ன போயிடும் ஏன்னா இங்கே கதை தெரிந்தவங்க எல்லாமே அதனால தான் நாடக அமைப்பாளர் என்பது தம்பி பறமே அத்தனை நடிகரை எல்லா கதாபாத்திரையும் அழகாக செய்யறதுக்கு போட்டிருக்கார் தம்பி கை காட்டி பரமனுக்கு ஒரு கைதட்டு கொடுக்கும் இந்த வந்துட்டாங்க எல்லாம் குடிய கருக்கு நீ எக்கோ வை சாந்தி ஏதாவது டைலாக் வச்சிருப்பேன் சாந்தி நீ ஆளு சிறுசா இருக்க ஆனா மூணு அடியில நீ இருந்தாலும் உன் மண்டைய பார்க்கல ரொம்ப அகலமா இருக்கு சரி சரி நாளைக்கு முடிய வெட்டி தர சொல்றேன் நீங்க இங்க வாங்க அவங்க காலி போயில இங்க வாங்க மேடம்

ஓட்டலை சாப்பிட வேண்டாம் அந்த கருத்து தேங்க் ஐ லவ் யூ சாந்தி லவ் யூ எனக்கு நீ உத்தமையா இருக்கணும் என் வரல தவிர இவன் வரல தட்டாலும் நான் நிமிணிய கூப்பிட்டு உனக்கு கொண்டுருவேன் எக்கு நல்லா ஏத்து கம்மாக்கரை உரத்துல கண்ணத்தா அந்த கம்மாக்கரை தீ பாரவட்டி

மாய் அம்மோரி எனி சின்னதா சும்மான்னோ பேசனாக என்னதா तुम्हारी ने बेसनकयन्नाता பாம்படு ஜத்தலஞ்சு போயி ரோமா சொன்னாத போரியனி சின்னതായേ

அதே இன்னொருத்தி பொண்டாட்டி நான் கெஞ்சி கதறி கூட்டு வந்திருக்கேன் நீங்க என்னமோ புரிஞ்ச முட்டாட்டி மாதிரி சண்டை ஊரில் என்னடா கடைசியில் புரிஞ்ச முறை என்னென்னடா வெட்ட வர்றா இங்க நீங்க தப்பிச்சுக்கிறீடா பாவம் உண்டு ஆத்தா பே சொன்ன தையனா கேட்கல இந்த அண்ணன் தம்பி சொன்ன தையன் வாங்கல காதில வாங்கல ஏனி ஒன்ன மட்டும் மரக்க என்னால் முடியலே ஓம்புட்டு ஒதட்டு சிரிப்பு மட்டும் எனக்கு புரியலே அனக்கம் கரை வரத்தில் கண்ணாதா என்ன கட்டு காம போய் அதுக்குத்தான் சென்னை என்னை விட்டு போகாதீங்க போனதுனால ஒண்ணும் பிரச்சனை விடு விடு ஐச சொல்றாங்க இத பூரா நோட் பண்ணி கார்ல அடி வாங்குறதை அவங்க பாட்டு மறந்துருச்சு சாதி ஜனம் இல்லை என்ன ஏஞ்சது ஒரு பேசது

வாசல தின ஏங்குது அடி வாங்கி வச்ச தாலி ஒண்ணு வாங்குது இந்த ஆதிபரா சக்தி கோயிலை தேங்குது பண்ணிட்டு யாரு நாடக உலகத்துல கத்துக்கிறோம் நினைக்கிறீங்களோ அவங்கள பூரா வளர்த்து விடுவேன் தம்பி பரத்துக்குமாறு அப்பா எல்லாம் கிடையாது அவனுக்கு வந்தேன் ரொம்ப கஷ்டப்படுற குடும்பம் பண்ணி என்னை வளர்த்து விடுன்னு சொன்னேன் அவ்வளவுதான் கலை யாருக்கும் பொதுவும் இங்கே எல்லாரும் நிரந்தரமா இருக்க போறது கிடையாது என்னை பொறுத்த அளவுக்கு நிறைய பேர்த்த உருவாக்கிட்டே இருப்பேன் நான் உயிர் உள்ளவன் அவ்வளவு உங்களை கைதட்டு இவங்கள மாதிரி கலைஞர்லாம் வளர்ந்து வரணும் அங்கிட்டு வந்து எங்க அக்கா அம்மையன் சின்ன வயசுலேருந்து அது வளர்ந்து அதை தூக்கி மூக்குலாம் சிந்தி அது என்னைய கேட்குது நீ எதுக்கு சூம்ப நல்ல நல்லா பேசுறேன் நல்லா பண்றாங்க

¡Gracias!